உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் குறித்த செய்தியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் வரக்கூடிய நவம்பர் ஐந்து அமெரிக்காவில் தேர்தல் நடக்கக்கூடிய வேளையில் நேற்றைய தினத்தில் சிஎன்என் அமெரிக்க தலைவர் ஜோ பைடனுக்கும் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கும் மத்தியில் ஒரு காரசாரமான விவாத நிகழ்ச்சியை வச்சு அதன் வழியாக பல விஷயங்களை வந்து இன்னைக்கு உலக மக்கள் தெரியும் வண்ணம் படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா பல்வேறு இடங்களை அடித்து தூக்கி நிமித்திட்டு முன்னேறிக்கொண்டே செல்கிறார்கள். இதனால நெத்தன்யாகு இன்னைக்கு கொலை நடுங்கி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறாரு. மறுபக்கம் இன்னைக்கு துருக்கி தொடர்ந்து இஸ்ரேலுக்கு மறைமுகமாக பல்வேறு உதவிகளை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியும் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. மறுபக்கம் ஈரான்ல இன்றைய தேதியில தேர்தல் என்பது நடைபெற்று கொண்டிருக்கு. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த போர்ல பிரதான காரணியாக அமெரிக்கா என்ற அந்த ஒற்றை அதிகாரம் பிடி வெறிபிடித்த நாடு இன்னைக்கு இஸ்ரேலுக்கு தொடர்ந்து உதவி செய்வதன் மூலம் இந்த போரை மிகப்பெரிய அளவில் விரிவடைய வைத்து இன்னைக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் நபர்களுடைய இனப்படுகொலைக்கு ஒரு முக்கியமான காரணியாக இன்னைக்கு அமெரிக்கா அமைஞ்சிருக்கு. ஸோ அமெரிக்காவுடைய இந்த நிலைப்பாட்டில் இன்னைக்கு என்ன வகையான மாற்றம் நிகழப்போகுது? வரக்கூடிய நவம்பர் ஐந்தாம் தேதி அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவில் தேர்தல் நடைபெற போகுது. ஸோ இந்த தேர்தலில் மீண்டும் ட்ரம்ப், டொனால்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தா இங்கே பலஸ்தீனுக்கு விடுதலை கிடைக்குமா? அப்ப ஜோ பைடனை தாண்டி ட்ரம்ப் நல்லது செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றவர் அப்படிங்கிற பல கேள்விகளும் சந்தேகங்களும் நமக்கு எழுது. ஆனால் இந்த இரண்டு சைத்தான்களும் ஒரே தராசில் வைத்த ஒரே எடையை போல காணப்படக்கூடிய சைத்தான்களாக காணப்படுகிறார்கள். காரணம், அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு டொனால்டு ட்ரம்ப் இருக்கிறார். ஸோ அமெரிக்காவுடைய பாரம்பரிய ஒரு வழக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி சிஎன்என் அல்லது முன்பு பல தொலைக்காட்சிகள், இந்த முறை சிஎன்என், கடந்த தேர்தலில் கூட சிஎன்என் தான் நடத்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த இரண்டு போட்டியாளர்கள் இருக்காங்களே, டொனால்டு ட்ரம்ப் மற்றும் ஜோ பைடன். டொனால்டு ட்ரம்ப் வந்து குடியரசுக் கட்சி, ஜோ பைடன் வந்து ஜனநாயக கட்சி. இந்த இரண்டு கட்சியை சார்ந்த இந்த இரண்டு பிரதிநிதிகளை அழைச்சி சிஎன்என் ஒரு விவாத நிகழ்ச்சி நடத்தும். அந்த நிகழ்ச்சியில வந்து இவர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த அங்கீகாரமா செஞ்சிட்டு இருக்குது. அது ஒரு பாரம்பரியமா செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இந்த அடிப்படையில வியாழக்கிழமை இரவு வந்து இந்த விவா விவாத நிகழ்ச்சி வந்து அரேஞ்ச் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட இதுல பல ரூல்ஸ் இருக்கு. தொண்ணூறு நிமிடங்கள் தான் பேசணும். வெளியாட்களுக்கு, பார்வையாளர்களுக்கு அனுமதி கிடையாது, பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி கிடையாது. சிஎன்என் நேரடியாக ஒரு பெரிய மேடையில இரண்டு பேருக்கு இரண்டு மைக்கை கொடுத்து ஒருத்தர் கேள்வி கேட்க இன்னொருத்தர் பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக மேனேஜ் பண்ணி இந்த நிகழ்ச்சியை நடத்தும். ஸோ நேற்றுலேருந்து இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட தொண்ணூறு நிமிடங்கள் அந்த காணொலி என்பது இன்னைக்கு வெளியாகி அதுலேருந்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிகழ்ச்சியில தான் டொனால்டு ட்ரம்ப்பும் ஜோ பைடனும் ஒரு சேர ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. எந்த அளவுனா, ஜோ பைடன் சொல்றாரு, இல்ல இல்ல இஸ்ரேலுக்கு நான் வந்து முழுமையா உதவி செய்வேன், இஸ்ரேலுக்கு பக்கபலமா நிற்பேன். டொனால்டு ட்ரம்ப் அதுக்கு என்ன பதில் சொல்றாருன்னா, நீ உதவி செய்யறதெல்லாம் வெத்து விட்டு, நீ செய்யற உதவிகள் உதவியே கிடையாது, இஸ்ரேலுக்கு இன்னும் பலமான உதவிகளை செய்யணும், நீ பலவீனமான, இந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு, பலவீனமான பலஸ்தீனை போன்றவன் நீ, ஆனால் நான் வலிமையான இஸ்ரேலை போல நான் மாறி இஸ்ரேலுக்கு உதவி செய்வேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். ஸோ இன்னும் பல விஷயங்கள் அதில் பேசப்படுது. சொல்லப்போனால் அந்த விவாத நிகழ்ச்சியில மைனூட்டாக நம்ம பார்க்கணும் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, ஜோ பைடனுக்கு கொஞ்சம் மனசு சரியில்லைன்னு சொல்லணும். மனசுங்கிறது அவருடைய உடல் ரீதியான சில பிரச்சனைகள் இருக்கு, உறைஞ்சு போய் அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுறாரு, பல இடத்துல தடுமாறுறாரு, கேட்டால் அவருக்கு குரல்ல சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அப்படியே வந்து அவர் பேசக்கூடிய சமயத்தில் அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுறாரு, சில பதில்கள் அவரால் சொல்ல முடியல. அப்போ அவர் மன அள அளவில் பாதிக்கப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட எண்பத்தி ஓரு வயசு ஜோ பைடன் இது ஜோ பைடனுக்கு. அப்போ எண்பத்தோரு வயசுல ஒரு நபரை வந்து நீங்க அமெரிக்காவுடைய அதிபராக நீங்க போடக்கூடிய சமயத்தில் அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே இந்த போர்க்கால சூழல்ல உக்ரைன் ரஷ்யா போராகட்டும், அல்லது பலஸ்தீன் இஸ்ரேல் போராகட்டும், அல்லது சீனா குறித்த சில பல்வேறு விஷயங்கள், பணவீக்கம் சம்பந்தமான விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள், குடியேற்ற அமெரிக்காக்குள்ள குடியேற்ற வாசிகள் வர்றாங்க அவங்க குறித்த விஷயங்கள், இது எல்லாமே சொதப்பக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னைக்கு ஜோ பைடன் பயணிச்சுட்டு இருக்கிறாரு. நீங்க பல கட்டங்களை பாருங்களே, இடையில ஜோர்டானுடைய தலைவரை மாத்தி சொல்றாரு, எகிப்துடைய தலைவர் சிசிக்கு பதிலாக வேறு ஒரு நாட்டுடைய தலைவர் பேரை சொல்றாரு. எல்லா தலைவர்களும் ஒன்றா நிற்கிறாங்க, இவர் ஒரு மூலையில போய் தனியா பேசிட்டு இருக்கிறாரு. ஊடகம் இங்க இருக்கு, அவர் தனியா பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருடைய மனநிலையில பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இந்த மனநிலையில அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் போர் வல்லுநருடைய கருத்தா காணப்படுது. ஸோ அதே நிலைப்பாட்டை தான் இந்த விவாத நிகழ்ச்சியிலும் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. சில்லுத்தனமான பல்வேறு கேள்விகளை கேட்கிறாரு. எந்த கேள்வின்னு கேட்டீங்கன்னா சொல்லவே கூச்சமா இருக்கு. டொனால்டு ட்ரம்ப்கிட்ட தனிப்பட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு, உங்களுடைய மனைவி கர்ப்பமா இருக்கும்போது வேறொரு பெண்ணோட நீங்க தொடர்புல இருந்தீங்களாமா, உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது இந்த எலெக்ஷன்ல என்ன பேசணுமோ, என்ன ஆரோக்கியமான விஷயங்களை முன்வைக்கணுமோ, அது இல்லாம கேனத்தனமான சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. ஸோ அப்ப இந்த விவாத நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ட்ரம்ப் தெளிவான நிலையிலிருந்து பல்வேறு முரண்பட்ட கருத்துக்களாக இருந்தாலும் அல்லது தீய கருத்துக்களாக இருந்தாலும் தெளிவாக பேசி முடிக்கிறாரு. மறுபக்கம் ஜோ பைடனை பொறுத்த வரைக்கும் மனநிலை சரியில்லாத நிலையில ஒரு தெளிவான பதில் இல்லாம உறைஞ்சு போய் நிற்கிறாரு. ஸோ இதற்கு அவருடைய ஆலோசகர்கள் மற்றும் ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு குரல் சரியில்லை, தொண்டையில பிரச்சனை இருக்குன்னு. ஆனா இந்த விவாத நிகழ்ச்சி முடிஞ்ச கையோட ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் வெள்ளை மாளிகைக்கு நேரடியாக போனதாக சிஎன்என் செய்தி விட்டிருக்கு. போய் வரக்கூடிய இந்த எலெக்ஷன்ல வந்து டொனால்டு இது ஜோ பைடன் வந்து நிற்கக்கூடாது, அவர் வந்து ஜோ பைடன் பதவி விலக வேண்டும், ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தனது கொஞ்சம் சொந்த கட்சியை சார்ந்த க ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்களே இன்னைக்கு வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த விவாத நிகழ்ச்சியில வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டொனால்டு ட்ரம்ப் ஆகட்டும் ஜோ பைடன் ஆகட்டும், இந்த இரண்டு சைத்தான்களும், இந்த இரண்டு அதிகார வெடி பிடித்த நபர்களும் நிச்சயமாக பலஸ்தீன் இஸ்ரேல் விஷயத்துல, அது உக்ரைன் ரஷ்யா விஷயத்துல ஒரு தீர்வை சொல்ல மாட்டாங்க. மாறாக அவர்களுக்கு இராணுவ உதவியும் பொருளாதாரத்தையும் கொடுத்து மிகப்பெரிய அளவுல உதவி செய்வாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஒரு செய்தி என்னன்னா, உங்களுக்கு தெரியும், கடந்த மாதம் ஈரானுடைய தலைவர் இப்ராஹிம் ரைசி அவருடைய மரணம், அமீர் அப்துல்லாவுடைய மரணம், அவங்க கூட சேர்த்து ஒரு எட்டு அல்லது ஒன்பது நபர்களுடைய மரண செய்தி என்பது உலக அளவில் மிகப்பெரிய அளவு துன்பம் ஏற்பட்டுச்சு. காரணம், ஈரானுடைய இப்ராஹிம் ரைசி மற்றும் அமீர் அப்துல்லாவுடைய தலைமை பண்பு அவ்வளவு நேர்த்தியாக அழகாக இருந்துச்சு. ஸோ அவருடைய இழப்புக்கு பின்னாடி ஈரான் பின்தங்கிரும். அதற்கப்புறம் பெரிய அளவில் இந்த மத்திய கிழக்கில் நடக்கக்கூடிய இந்த போர்ல ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளை முன்னோக்கி கொண்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு கற்பனையில மிதந்துட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எந்தவித தொய்வும் இல்லாமல் அவர் மரணத்திற்கு ஒரு நிமிடம் முன்பாகட்டும் அல்லது பின்பாகட்டும் சரியான முறையில இந்த போரை நகர்த்தி கொண்டிருக்கிறது ஈரான் என்ற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அதனாலதான் இன்னைக்கு நெத்தன்யாகு ஒரு அதிர ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தையும் இங்கே பதிவு செஞ்சிருக்கிறார். அது பின்னாடி பார்ப்போம். ஸோ இன்னைக்கு ஈரான்ல எலெக்ஷன் தேர்தலில் நடந்துட்டு இருக்குது. தேர்தலில் கிட்டத்தட்ட ஆறு கேண்டிடேட் வந்து அப்ளை பண்ணாங்க, மனு தாக்கல் செஞ்சாங்க. அதில் நாலு பேர் இன்னைக்கு வந்து போட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ தேர்தல் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சுறுசுறுப்பாக நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீதத்துக்கு மேலே வாக்குப்பதிவு என்பது நடைபெறும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதுல கூடுதலாக பல்வேறு நபர்கள் வைக்கக்கூடிய ஒரு நபருடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா சையது ஜலாலி என்று சொல்லக்கூடிய பெயர். இவர் முக்கியமான ஒரு நபர் மற்றும் அமீர் அப்துல்லா இன்னைக்கு சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனியோடு நெருக்கமாக இருந்தவர், ஈரானுடைய பல்வேறு துறைகளில் பணியாற்றியவர். அதனால இவர் வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. மக்களுடைய ஆதரவும் இவருக்கு தான் அதிகமாக இருக்கு. ஈரானுடைய அடுத்த அதிபராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சையது ஜலாலி என்று சொல்லக்கூடிய பெயர் வந்து அதிகமாக உச்சரிக்கப்படுகிறது. ஸோ இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் மக்களுடைய விருப்பமும் தேவையும் இருந்துச்சு, அவருக்கு அந்த எபிலிட்டி இருக்கு. இப் இப்ராஹிம் ரைசியை போல ஈரானுடைய செயல்பாடுகளை வந்து அல சரியான முறையில் கொண்டு செல்வார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த சையது என்று சொல்லக்கூடிய நபர் தேர்வு செய்யக்கூடிய படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ஈரானுடைய எலெக்ஷன் ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. மறுபக்கம் ஹிஸ்புல்லா முன்னே முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறது. இதை குறித்து தான் இன்னைக்கு இரண்டு செய்தி விஷயங்கள் வந்திருக்கு. முதல் செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுடைய உளவுத்துறையாக இருக்கக்கூடிய சிஐஏ, அதாவது சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, இந்த அமைப்பு இருக்குல்ல, இது ஒரு தகவலை வெளியிட்டு இருக்குது. என்னன்னா, இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாதிகளுக்கும் காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் படைக்கும் மத்தியில நல்ல ஒரு இணக்கம் வந்து இந்த போர் நிறுத்தம் என்பது ஏற்பட்டு பணைக்கைதிகள் பரிமாற்றம் என்பது நடைபெறாவிட்டால் இன்னும் சில வாரங்கள்ல நிச்சயமாக ஹிஸ்புல்லாவுக்கும் ஐடிஎஃப் தீவிரவாதிக்கும் மத்தியில மிகப்பெரிய போர் என்பது விரிவடையும். அந்த போர் எங்களுடைய கட்டுப்பாடு இல்லாம செல்லும். அதனால சொல்றோம், இஸ்ரேல் தனது செயல்பாட்டை நிறுத்திக்கிட்டும் சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவுடைய சிஐஏ உளவுத்துறை இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்கு. அந்த அளவு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழல் தான் ஹிஸ்புல்லா மற்றும் மற்றும் இஸ்ரேலுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய இந்த போர் கிட்டத்தட்ட மூன்று வாரங்கள் நடக்கக்கூடிய போரின் வாயிலாக நமக்கு தெரியுது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு நெத்தன்யாகுவே வெளிப்படையாக பயந்த ஒரு தன்மையோடு ஒரு செய்தியை வெளியிட்டார். என்ன சொல்றாருன்னா, ஈரானை கண்டு நாங்கள் பயப்படுகின்றோம். அந்த வார்த்தையை அவர் பயப்படுகின்றோம் பயன்படுத்தாம ஈரான் அச்சுறுத்தும் தன்மையோட இருக்கு அப்படிங்கிறாரு. எந்த அளவு ஈரான் பல்வேறு முனைகள்ல தரை வழியாக பல்வேறு தாக்குதலை இஸ்ரேலை நோக்கி நடத்த திட்டமிட்டு இருக்குது. அந்த திட்டம் என்பது மிகப்பெரிய அளவுல விரிவடைஞ்சிட்டு இருக்குது. அதனால நாங்கள் ஈரானை கண்டிக்கின்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த கண்டிக்கின்றோம்ங்கிற வார்த்தையில நாங்கள் பயப்படுகின்றோம், நாங்கள் அஞ்சுகின்றோம் என்ற ஒரு சொல்லாடல் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு எதிர்ச்சியான உண்மை பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.